ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திகை முதல் நாளான நவம்பர் 17ஆம் தேதி திங்கக்கிழமை காலையில 1:30க்கு மேல 10:30க்குள்ளான விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளை மனசார வழிபட்டோம் அப்படின்னா நம்முடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் அது நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம்.
அதனால
நெற்குன்றம் செல்வ விநாயகர் கோவில்ல இருந்து நாங்க எல்லாரும் எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமிஞ்சிக்கரையில இருக்கிற பிரசன்ன வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு. இந்த கோவில் கொடிமரத்தை கும்பிட்டுட்டு 27 பூக்களை கையில வச்சுட்டு 27 முறை சுத்தி வந்தோம். ஒவ்வொரு சுத்துக்கும் ஒவ்வொரு பூவை கொடிமரத்துக்கு முன்னாடி வச்சு பக்தியோட கும்பிட்டு 27 சுத்து சுத்தி முடிச்சதும் கொடிமரத்து முன்னாடி விழுந்து கும்பிட்டு தாயாரையும் பெருமாளையும் மனசார வேண்டிக்கிட்டோம். ஆஞ்சநேயரை 11 முறை வலம் வந்து வேண்டிக்கிட்டு வெளியில வந்தோம். அப்படியே ஆப்போசிட்ல காஞ்சியில இருக்கிற அருள்மிகு ஏகாம்பரநாதர் கோயில் போலயேவும் இயங்குற ஏகாம்பரேஸ்வரர் கோவில் அடுத்த மேற்புறம் அருள்மிகு பிரசன்ன வரதராஜ பெருமாள் திருக்கோயில் அமைஞ்சிருக்குது. அதாவது இந்த கோவில்ல இருந்து அப்படியே இந்த கோயிலுக்கும் போகலாம், அந்த மாதிரி இருக்குது. இப்போ ஏகாம்பரேஸ்வரர் கோவில்ல பாலாலயம் பண்ணி கோவில்ல வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. அதனால ஏகாம்பரேஸ்வரரை எங்கதான் வச்சிருக்காங்க. இந்த அரசும் வேம்பும் இணைஞ்ச மரத்தடியில விநாயகர், நாகர் எல்லா தெய்வங்களும் இங்க இருக்குது. இங்க வந்து பெண்கள் திருமண தடை நீங்கவும், குழந்தை பேரு, இப்படி நிறைய விஷயங்களுக்காக வேண்டுறாங்க. இங்க இருக்கிற நாகருக்கு பால் அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் நெய்வேத்தியம் எல்லாம் பண்ணி கற்பூரம் காட்டுறாங்க. இது எல்லாமே நாம நம்முடைய கையாலேயே செய்யலாம். அரசும் வேம்பும் இணைஞ்ச மரத்தடியை சுத்தி வர்றது ரொம்பவே விசேஷம் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நாங்களும் ஏகாம்பரேஸ்வரரை கும்பிட்டு இந்த மரத்தையும் சுத்தி வலம் வந்தோம். இந்த கோவில் கோபுரத்தை பாருங்க. அதாவது சைவமும் வைணவமும் ஒரே இடத்துல இருக்கிறத இந்த கோபுரத்துல பார்க்கலாம். கார்த்திகை முதல் நாளான இன்னைக்கு இந்த கோவிலுக்கு வர்ற வாய்ப்பு கிடைச்சதை நினைச்சு ரொம்பவே சந்தோஷப்பட்டு நல்லபடியா மனமுருக சாமி கும்பிட்டுட்டு சந்தோஷமா வெளியில வந்தோம். உங்களுக்கும் வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நீங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.